இந்த செக்டர்ஸ் எல்லாம் எப்படி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்கிறத பேசணும். இன்னொரு பக்கம் எனக்கு ஒரு Passive income create பண்ணணும், இல்ல AI பயன்படுத்தி என்னோட ஃப்ரீ டைம்ல மணி ஜென்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அதுக்கு AI மூலமா என்னெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு சார்?
அதுக்கும் அந்த AI என்ன பண்ணிருக்கேன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு இடத்துலயும் அந்த டூ பவர் சொல்லுவாங்கல்ல, எக்ஸ்போனென்ஷியலா எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இன்க்ரீஸ் பண்ணிருக்கு, எல்லாருக்கும் பாசிபிலிட்டிஸ் இன்க்ரீஸ் பண்ணிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன்.
Okay
இப்போ எப்படி உபயோகப்படுத்தலாம்? ஒரு மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு என்ன சொல்றதுங்க டிகிரி ஜஸ்ட் முடிச்ச பையன் எடுத்துக்கலாம், இல்லை ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பீப்புள், ஆனா அந்த தொழில்நுட்பத்தோட வேகத்துக்கு அவங்களால முன்னேற முடியல, அதனால அவங்க கொஞ்சம் பின்தங்கிட்டாங்க, ஆனா திருப்பி வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்ல ஹவுஸ் ஒய்ஃப் எடுத்துக்கலாம். சில சமயம் அவங்க they make sacrifices, அவங்க ஒரு ப்ரொஃபஷனல் பாத்ல இருப்பாங்க, ஃபேமிலிக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணி திருப்பி ஹோம் மேக்கர் ஆயிருப்பாங்க. ஆனா திருப்பி அவங்களால கேரியருக்குள்ள போக முடியல. ஏன்னா கார்பரேட் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னா அவங்கள வந்து திருப்பி ஃப்ரெஷரா தான் எடுத்துக்கிறாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், பழைய எக்ஸ்பீரியன்ஸ் கவுண்ட் பண்றது இல்லை. அதெல்லாம் கார்பரேஷன்ல இருக்கிற காம்ப்ளிகேஷன் வச்சுக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஏற்கனவே படிச்ச துறை, அதுல இருக்கிற முன்னேற்றம், அடுத்த ஸ்டெப் நீங்க என்ன பண்ணணும், அதெல்லாம் அதிகமான வெளியில இருந்து உதவி இல்லாம, வெளியில இருந்து உதவிங்கிறப்ப என்ன ஆகுதுன்னு சில சமயம் ட்ரைனிங் பண்ண வேண்டியிருக்கு, ஒரு கோர்ஸ் பண்ண வேண்டியிருக்கு, சர்டிபிகேஷன் பண்ண வேண்டியது, இது எல்லாத்துக்குமே பணம் வேண்டியிருக்கு, உங்களுக்கு ரிசோர்சஸ் வேண்டியிருக்கு. அதனால இது எல்லாமே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு உங்களுக்கு. ஏன்னா அவங்க கொடுக்குற டைம்ல உங்களால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியணும், நீங்க உங்களுக்கு ஏற்ற டைம் இருக்கிறது இல்ல. சில சமயம் ஆன்லைன் கோர்ஸ் அந்த பிளெக்சிபிலிட்டி ஆஃபர் பண்றாப்புல இருக்கு, ஆனா ஆன்லைன் கோர்ஸ் ரிலையபிளா தெரியல, சில சமயம் எக்ஸ்பென்சிவா இருக்கு அப்படின்னு தெரியுது. இது எல்லாத்தையும் சமன்படுத்துறாப்புல உங்களுக்கு generative AI நீங்க என்ன பண்ணணும்னு நினைச்சாலும் இல்லையா, ஒரு நீங்க கட்டுரை எழுதணும்னு நினைக்கலாம், இல்ல நீங்க உங்களுக்கு கியூலினரி ஸ்கில், சமையல் தொழில இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், புதுசா நீங்க இந்தியாவையும் இந்தியனும் ஜாப்பனீஸையும் மிக்ஸ் பண்ணி புதுசா ஒரு வெஜிடேரியன் டேம்புரான்னு ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு இருக்கலாம் இல்லையா.
okay
அதெல்லாம் இவங்களே ஒருத்தரே யோசிச்சு இமேஜின் பண்ணி இன்டராக்ட் பண்ணி அதுல இருந்து ஒரு ஃபோக்கஸ் குரூப் பண்ணி பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம இதை பத்தி பேசணும், நோட் புக் எல்லாம் பத்தி பேசணும் இல்லையா. பல கட்டுரைகளை ஒருங்கிணைச்சு அது எப்படி, அதோட அவுட்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ஓவர்வியூ, ஆடியோ ஓவர்வியூ எடுக்கலாம், ஒரு பாட்காஸ்ட் பண்ணலாம் நீங்க உதாரணத்துக்கு இல்லையா. பாட்காஸ்ட்னா நீங்க வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்குமே, ஒரு ஸ்டூடியோ வேண்டிருக்குமே, ரெண்டு பேர் பேசுற மாதிரி பண்ணணுமே, அதுக்கு ஸ்கிரிப்ட் எழுதணுமே, இதெல்லாம் ப்ராப்ளம் ஆச்சேன்னு நினைக்கலாம். அதெல்லாம் சுலபப்படுத்துறாப்புல பல வகை உபகரணங்கள், டூல்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நோட் புக் is எல்லாமே is one of them அந்த மாதிரி. அதனால நீங்க படிக்கிற வேகம், புரிஞ்சுக்கிற வேகம், அதை செயல்படுத்துற வேகம், அதுக்கான எக்கனாமிக் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பொருளாதார சமன்வயம், அது எல்லாமே ஒருங்கிணைஞ்சு வர்றதுனால சில சமயம் நம்ம ஹிஸ்டரியில தான் படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த குப்தர்களின் பொற்காலம் இல்லாட்டி மௌரியர்களின் பொற்காலம் அப்படிங்கிறப்பல அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சமுதாயத்துல இருக்கிற எல்லாருக்கும் கிட்டத்தட்ட சமன் ஒரு மாதிரி ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு நிலைமையும், நிறைய புதிய தொழில்நுட்பங்கள் வருது.
okay
அதனால ஒரு மாதிரி அன்பிரசிடென்டட் குட் டைம்ஸ்ல இருக்கு நம்ம அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம பாக்குறப்பயே நடந்தது வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி மாதிரின்னு வச்சுக்கோங்க, 1900 எலக்ட்ரிசிட்டி நடந்த மாதிரி நம்ம பாக்குறப்பயே ஜெனரேட்டிவ் AI நடக்கிறது, நம்ம பாக்குறப்பயே குவாண்டம் நடக்கிறது, நம்ம பார்க்கறப்பயே ஸ்பேஸ் டெக்னாலஜி நடக்குது. இதெல்லாம் ரொம்ப சிறப்பான அம்சம்னு நினைக்கிறேன்.
நீங்க கத்துக்கிறத பத்தி சொன்னீங்க. இப்ப நான் ஒரு ஆன்லைன்ல ஒரு விஷயம் கத்துக்கிறேன் அப்படின்னா எதுவும் பண்ண போறது இல்ல, பே பண்ண போறேன், ஆன்லைன்ல எனக்கு வீடியோ அனுப்புவாங்க, நான் கத்துப்பேன், அவ்வளவுதான். இதுக்கு நான் ப்ரிப்பேர் ஆகணும்னு எதுவும் இல்ல. ஆனா நான் full and full artificial intelligence மூலமா ஒரு விஷயம் கத்துக்கிறேன் அப்படின்னா அதுக்கு நான் ரெடி ஆகணுமா? நான் வந்து என்ன விஷயம் கத்துக்கணும் அப்படிங்கறத அதுக்கு ப்ராம்ப்டா கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல மத்த விஷயமா இருக்கட்டும், நான் என்ன கத்துக்க போறேன் அப்படிங்கறத அதுக்கு கன்வே பண்றதுக்கே நான் கொஞ்சம் ரெடி ஆகணுமா?
ஒரு ரெண்டு விதமா ஆன்சர் பண்ணலாங்க. ஆமா, இது இல்ல, அந்த குவாண்டம் மாதிரியே வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே
ரெண்டுமே இருக்குது. நீங்க இல்லைங்கிற முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா எல்லாம் அது உற்சாகப்படுத்துற விஷயம். எதுவுமே வேணாங்க, நீங்க வாங்க, உள்ள வாங்க, பேசலாம் அப்படிங்கிற மாதிரி. அது முதல்ல பார்ப்போம். அப்புறம் ஆமா எங்க வருது அப்படின்னு சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பாருங்களேன், ஒரு விஷயத்தை கத்துக்கணும் அப்படிங்கிறப்பயே ஏற்கனவே மாணவர்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு, ஒரு சந்தேகம் இருக்கு, இதனால எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்ட்டு. அது ரொம்ப கடினமான விஷயங்க. இப்ப நிறைய பேருக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்ப கால்குலஸ்னால என்ன பிரயோஜனம் எனக்கு, நான் வாழ்க்கையில என்னைக்காவது யூஸ் பண்ணுவேனா அப்படின்னு கேட்டா அதுக்கு நேரடியான பதில் கொஞ்சம் சிரமமானதுதான் வச்சுக்கோங்க. கனெக்ட் பண்ணி இதுதான் யூஸ் பண்ணுவேங்கிறது ஒரு ஊகிச்சு தான் சொல்ல முடியும், அவங்க உறுதியா சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி சமயத்துல அவங்களே தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படிங்கிறதும் அவங்களே தெரிஞ்சுக்கிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து மற்றதெல்லாம் எதுவும் வேண்டாம். ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் முதல்ல கொடுத்துடுறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து இது மாதிரி நம்ம டெல் வந்து ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது ஜீரோ இன்வென்ட்ரி பண்ணாங்க. நீங்க எப்போ ஆர்டர் பண்ணீங்களோ அப்பதான் போய் ஹார்ட் டிஸ்க் வாங்குவாங்க, இது டிஸ்பிளே வாங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா அந்த ப்ராப்ளத்தை வந்ததுக்கு அப்புறம் நான் உட்காந்து எதுல சால்வ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக அந்த ப்ராப்ளத்தை இப்பவே சால்வ் பண்ணிடுவேன். அந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுன்னு கேட்டா அப்பதான் அந்த எப்படிங்கிறதோட என்ஜினியரிங் இல்லையா, அது உள்ளேயே இருக்கு, நம்ம சிஸ்டம்குள்ளேயே இருக்கு.
ஓகே
அதை நீங்க மற்றவங்களுக்கு தெரிவிக்கணும். அதை தெரிவிக்கும் போது அதுக்கு கொஞ்சம் ஃபண்டமெண்டல்ஸ் வேண்டியிருக்கு. இப்போ வந்து நீங்க குவாண்டம் குரோவர்ஸ் அல்காரிதம் மூலமா ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
இப்போ என்ன ஆகும்னு கேட்கீங்கன்னா, நான் குரோவர் அல்காரிதம் மூலமா சால்வ் பண்ணிட்டு அப்படின்னா, ஓ, குரோவர் அல்காரிதம்னா என்ன அது தெரியணும் உங்களுக்கு இல்லையா? அதனால அந்த மாதிரி நீங்க உள்ள மடிஞ்சு மடிஞ்சு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு வருது உங்களுக்கு. அது எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா, கீழேந்து ஃபண்டமெண்டல் சொல்லி கொடுத்து மேல வர மாதிரி, இதே டாப் டவுன் மாதிரி, மேலேந்து கண்டுபிடிச்சு வேற வேற கீழே போற மாதிரி.
ஓகே
இப்ப என்ன ஆகுதுன்னா, நீங்க வந்து இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய ஃபண்டமெண்டல் படிக்கிறதுக்கு மேலேந்து வரும்போது கொஞ்சமா தெரிஞ்சுட்டா போதும் அப்படிங்கிற, அதுதான் அந்த ரெண்டு ஆஸ்பெக்ட்.
ஓகே. AI மூலமா ஒரு மணி ஜென்ரேட் பண்றது அப்படி பண்றதை பத்தி பேசுறோம். நீங்க கூட ஸ்டார்டிங்ல சொன்னீங்க வெல்த் கிரியேஷனுக்கு கூட இது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு. ஸோ வெல்த் கிரியேஷனுக்கு AI எப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணும் சார்?
அது வேற வேற காலகட்டத்துல வேற வேற மாதிரி வரும்னு நினைக்கிறேங்க.
ஓகே
இப்போ வெல்த் கிரியேஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வேணா கேட்டிருக்கீங்க, நீங்க மணி கிரியேஷன் சொல்லலை. ஏன்னா wealth is different from money.
Okay.
இப்போ வந்து நீங்க ஃபினான்ஷியல் செக்டர்ல போனீங்கன்னா அவங்கள போய் எது வெல்த் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்டு இல்லை பாண்டு, மணியை மணியா பார்க்காத, லிக்விடா வச்சுக்காத அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ நீங்க ஹவுஸ் ஒய்ஃப் கேட்டீங்கன்னா ஒருவேளை கோல்டுன்னு சொல்லுவாங்களோ என்னமோ. நான் குறைபாடா சொல்லலை, அது வந்து நிறைய நேரத்துல சரியாவே வேலை செஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. சில பேர் நிலம்னு நினைக்கலாம், சில பேர் பிட்காயின்னு நினைக்கலாம் இல்லையா? ஸோ ஒவ்வொரு துறையிலையும் அந்த அக்யூமுலேஷன் ஆஃப் வெல்த், அது நீங்க எது வெல்த்னு கன்சிடர் பண்றீங்களோ அதை வந்து சிறிது சிறிதா சேமிக்கிறது, இல்லாட்டி ஒரு பெரிய அளவுல பண்றது. இப்ப நீங்க ஐபிஓ மூலமா பண்றதுங்கிறது வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு ட்ரீம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறேன், series A, series B, 1 2 3, அதுக்கப்புறம் ஐபிஓ, அதுக்கப்புறம் பணக்கா, அது மாதிரி நிறைய பேர் இந்தியாலையும் வந்திருக்காங்க, குளோபலா நிறைய பேர் பண்ணிருக்காங்க. அது ஒரு டைப் ஆஃப் வெல்த் ஜென்ரேஷன் வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நீங்க ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும்னா உங்களுக்கு தடையா இருக்க போறது எதுவுமே கிடையாது. ஆனா இதே 15 வருஷத்துக்கு முன்னாடினா பேங்க்ல போய் லோன் எடுக்கணும், அவங்க கொலாட்ரல் கேட்பாங்க, அந்த கொலாட்ரல் வந்து அது வேல்யூ இருக்கணும், அப்புறம் ஒரு ஷூரிட்டி வேணும். இந்த மாதிரி சிக்கல்களுக்கு நடுவுல தான் ஒரு வியாபாரமே வளருமா அப்படின்னு டவுட்ல இருந்தது. அதுல இருந்து நம்ம நகர்ந்து வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்க ஒரு வியாபாரமா ஒரு என்டர்பிரைஸா நினைச்சுட்டு ஒரு தொழில் பார்க்கலாம், இல்ல ஒரு இண்டிவிஜுவல் கான்ட்ரிபியூட்டர் அப்படின்னு பண்ணி பண்ணி பார்க்கலாம், இல்ல ஒரு ஆர்டிசான், ஒரு என்ன சொல்ல, ஒரு கலை வல்லுநர் அப்படி இருக்கலாம். ஸோ எல்லாமே வந்து நீங்க இன்னைக்கு இப்ப அது முன்னாடி எல்லாம் என்னன்னா நடுவுல ஒரு தரகர் இருப்பாரு, அந்த தரகர் வந்து இன்னொருத்தர்கிட்ட விற்பாரு, அது மூலமா தான் உங்களோட வெல்த் வர முடியும் இருக்கு. இப்ப நிறைய ஆன்லைன்லயே வந்து இப்போ ஒரு டாஞ்சூர் பெயிண்டிங் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து இன்னைக்கு ஒரு தரகர் மூலமா போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தரகர் இருந்தாருன்னா அவர் ஒரு பர்சன்டேஜ் எடுத்துப்பாரு, கொஞ்சம் அடிச்சு வாங்குவாரு, அதெல்லாம் இருக்கு. அந்த மாதிரிலாம் இல்லை. இப்ப நீங்க நேரையே அதோட வேல்யூ ரியலைஸ் பண்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. எல்லாமே பெட் ஆஃப் ரோசஸ் இல்ல, ஒரு சில இதெல்லாமும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆன்லைன் என்ன பண்ணிருக்கீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஆக்சஸும் கொடுத்துருக்கு, அதே சமயத்துல அந்த வெளியில இருக்கிற அவுட் சைடு வேர்ல்டு வந்து ரொம்ப பெருசாவும் இருக்கு. So you need to figure out how to make that happen. அதனால உங்களுக்கு வந்து நீங்க எந்த தொழிலை கத்துக்கிறீங்களோ, எந்த துறையில நீங்க சிறந்து விளங்குறீங்களோ அதை வந்து ஒரு இண்டிவிஜுவல் ப்ரொஃபஷனலா இல்ல ஒரு பெரிய கம்பெனி சார்ந்து அது மூலமா அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான ஸ்ட்ரக்சர்டு ஆர்கனைசேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு.